Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை செப்பனியா புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம். கர்த்தருடைய உக்கிரகத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது. அவருடைய எரிச்சலின் அக்கினியினால் தேசமெல்லாம் அழியும், தேசத்தின் குடிகளெல்லாம் சடிதியாய் நிர்மலம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இது கடைசி நாட்களா இருக்கிறது. எங்க பார்த்தாங்களும் பெற்றோருக்கு விரோதமா பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு விரோதமா பெற்றோர்கள், அநேக போராட்டம் நடக்குது. யோசித்து பாருங்க, நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க செய்தித்தாள்ல, டிவியில, வாட்ஸ்அப், யூடியூப் நிறைய செய்திகளை பாருங்க. ஆன்லைன் நீங்க நிறைய காரியங்களை பார்க்கும்போது நெட்ல நீங்க பக்கத்து ஊர்ல பாருங்க, தெருக்களில் பாருங்க, குடும்பங்களை எத்தனை குடும்பங்கள் ஐக்கியம் இல்லாம பிளவுபட்டு இருக்குது. ஒரு வியாதிக்காக தன்னுடைய ஒரு பிள்ளைக்கு, ஒரு குழந்தைக்கு ஒரு வியாதிக்காக ஒரு தாய் வந்து 50 லட்ச ரூபாய்க்கு மேல அவங்க ரெடி பண்ணி வீடை கட்டினாங்க, அழகா கட்டினாங்க. ஆனா ஹார்ட்ல ஒரு பிரச்சனைனால அந்த தாய் அந்த வீடையும் வித்து அதுக்கு மேலேயும் கடனையும் வாங்கி வச்சுட்டு தாய் ஊரை விட்டு ஓடிட்டாங்க. பிள்ளைக்கு மரணம் அந்த குணம் ஆகுன மாதிரி குணம் 90% ஒரு 45% நினைக்கிறேன் குணம் ஆயிருக்கும். மீதி அந்த பிள்ளை இன்னும் இருக்கு, இன்னும் ட்ரீட்மெண்ட்ல, அதால அதுக்கு ஒரு விடுதலை இல்லை. காரணம் என்னன்னா, அவங்க என்னன்னா ட்ரீட்மெண்ட்டை நம்பி என்ன எல்லாம் இங்க சுகம் ஆயிரும் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, இங்க போனா சுகம் ஆயிரும், இல்ல அந்த நாட்டுக்கு போனா சுகம் ஆயிரும், இங்க சுகம் ஆயிரும். முடியாதது என்ன சொல்லுவாங்க, கடவுளை பார்த்துக்கிடுங்க. அப்ப நீங்க கடவுளை தேடலாம் இல்ல, ஆண்டவரே இதுக்கு என்ன சொல்யூஷன், ஆண்டவர்கிட்ட கண்ணீரோடு ஜெபிக்கலாம்ல. ஆனா வேதத்துல சொல்லி எல்லாரும் எல்லாம் வித்து முடிச்ச பிறகுதான், எல்லாம் வித்து முடிச்ச பிறகுதான் கடவுளை தேடுவாங்க. இனி அவர் நானே எதை செய்யட்டுன்னு. அப்ப நீங்க கடவுளை தேடணுமா இல்லையா? ஹல்லேலூயா. ஆண்டவரை தேடும் போது அநேக நஷ்டங்கள் நமக்கு வரவே செய்யாது. ஆனா நம்ம ஆண்டவரை தேடாம அந்த நம்ம இந்த உலகத்தில் உள்ள இந்த காரியங்களெல்லாம் தேடி போகும்போது என்ன சம்பவிக்குது? அநேக பொருள் நஷ்டம், எல்லா நஷ்டம், மன அழுத்தம், மன போராட்டம். ஏன்னா பிள்ளைகளை நினைக்கும் போது அப்படியெல்லாம் சம்பவிக்குது இல்ல. எல்லாம் செய்யணும். இந்த உலகத்துல ஒரு காய்ச்சல் வந்துட்டா என்ன செய்யணும்? ஒரு மெடிசன் எடுக்கணும், எடுக்கக்கூடாதுன்னு இல்லை. ஆனா மெடிசன் தான் 100க்கு 100 சுகம் ஆக்கணும் நம்ப கூடாது. ஏன்னா நமக்கு மேல யார் இருக்காரு? வானமின் சிங்காசனம் பூமியின் பாதப்படின்னு சொன்ன கடவுள் இருக்காரு. அதுக்கு பிறகுதான் கீழே உள்ளதெல்லாம். ஆனா இந்த கீழே உள்ளதெல்லாம் பார்க்க வேண்டியதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே 100% நம்ம சாப்பிடுற இது சரியாக்கிறோம், அது சரியாக்கணும் மட்டும் 100க்கு 100 நம்ப கூடாது. எதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, அளவு இருக்கு. அளவு கடந்து போனா அமிர்தமும் நஞ்சுன்னு சொன்ன மாதிரி. ஆனா தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான வேளையிலும் வாக்குத்தத்த வசனத்தை நம்புங்க, பிடிச்சு ஜெபிங்க. என்ன ஆண்டு சொன்ன மாதிரி கர்த்தருடைய கருத்துல அவர் என்ன சொல்றாரு? கடைசி காலத்துல பொண்ணும் வெள்ளியும் நம்ம ப்ராப்பர்ட்டி, நம்ம பிள்ளைகளை காப்பாத்திரும், நம்ம சொத்துக்களை சேர்த்து வச்சா போதும், சூப்பரா இருப்பாங்கன்னு நினைக்க கூடாது. நம்ம தலைமுறை நம்ம செத்து போயிரும். இப்ப இன்னைக்கு நம்ம இருக்கிறோம், நம்ம செத்து போயிட்டோம்னா நம்ம பிள்ளைகளை நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். அந்த பிள்ளைகள் நல்ல ரீதியில இதை கொண்டு போகுதா இன்னும் கொண்டு செல்ல முடியாது.
நம்ம தலைமுறைகள் நம்ம நினைப்போம் இந்த பிள்ளைகள் லைஃப் நல்லா இருக்கணும். ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு வருகிற குடும்பத்தார் யாரு, அவங்க ஹஸ்பண்ட் எப்படி இருப்பாங்க, இல்ல மனைவி எப்படி இருப்பாங்க, இது நிமித்தம் இந்த பிள்ளைகளை எங்கேயாச்சும் மாட்டிக்கிடுறா, அது நிமித்தம் நம்ம எல்லாம் வித்து பிறக்கி பிள்ளைகளை ஒருவேளை செலவு பண்ணி, சில பிள்ளைகளை இப்ப இருக்கிறாங்களே, சில குடும்பங்கள் பாருங்க, பிள்ளைகள் 3 பிள்ளைங்க இருப்பாங்க, ஆனா ஊதாரி பிள்ளையாட்டி 2 பிள்ளைகள் போயிடும், ஒரு பிள்ளைகள். அப்ப தகப்பன் சேர்த்து வச்சதுல அந்த ஊதாரி பிள்ளை தகப்பன் உயிரோடு இருக்கும்போது ஒரு வேளை சரியா இருந்திருக்கும். அது தகப்பனுக்கு காலத்துக்கு அப்புறம் இந்த பிள்ளைக்கு ப்ராப்பர்ட்டிங்க வந்தோன்னு என்ன ஆகுது, இந்த பிள்ளைகள் என்ன செய்யுது, இந்த சொத்தெல்லாம் அழித்து போடுது. ஏதோ ஒரு சின்ன காரியத்துக்காண்டி எல்லாமே அழிச்சு போடுறோம். அந்த மாதிரி சூழ்நிலை. அப்படி எத்தனையோ குடும்பங்கள் வேதனை. அவங்க தாயும் தகப்பனும் கவர்மெண்ட் சேலரி வாங்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல படிச்ச எஜுகேட்டட் குடும்பமா இருக்கும். ஆனா பிள்ளைகள்னால அவங்க குடும்பம் எல்லாமே தகர்ந்து போன எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. அதனால நீங்க பிள்ளைகளுக்காக நம்ம பெற்றோர்களை தான் ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் பிள்ளை தவறான பழக்க வழக்கத்தை ஈடுபட்டு போயிடக்கூடாது, நான் சம்பாதிச்ச சொத்து என்னுடைய பிள்ளைகள் அவங்க தலைமுறைகளும் நல்லா இருக்கிறதுக்கு தான். ஆனா இந்த என் பிள்ளைகளே இதை அழிச்சிடக்கூடாது. இல்ல அடுத்த தலைமுறையோட என் தலைமுறை எங்க போகுது, மாசம் 2000 ரூபாய் வீட்டு வாடகை கொடுக்க வழி இல்லாத குடும்ப சூழ்நிலை போய் மாட்டிக்கிடக்கூடாது. நம்ம நினைப்ப நம்ம நல்லா தானே இருக்கணும்னு. ஆனா ஆண்டவர் 7 தலைமுறைக்கு சாபம். ஏன்னா நம்ம இந்த நாட்கள்ல யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லாம, யாருக்கும் உதவி செய்யாம, யாருக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லாம நம்ம பிள்ளைகளுக்கு தான் அப்படி ஒரு கிணத்து தவளை மாதிரி வாழ்ந்தோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு தலைமுறையில அடுத்த மாட்டம். அந்த பிள்ளைகளுக்கு தலைமுறை என்ன செய்யும், அவதுக்கு பிறந்த பிள்ளைகள் இந்த பிள்ளைகள் சொல்றதை கீழ்ப்படியே செய்யாது. இந்த பிள்ளைகள் நினைக்கும், நம்ம அம்மா அப்பா நல்லா நம்மளை பார்த்தாங்க, நம்மளும் சேர்த்து வச்சாங்க, நம்மளும் படிச்சு நம்மளும் சேர்த்தோம், ஆனா நம்ம பிள்ளைகள் மொத்தத்தையும் அழிச்சுட்டு இப்படி போய் மாசம் 1000 ரூபாய் வாடகை கொடுக்க முடியல, 5000 ரூபாய் வாடகை கொடுக்க முடியல, இந்த நிலைமையிலே கொண்டு விட்டுட்டு அந்த சூழ்நிலை உங்க சந்ததிகள் வராம இருக்கிறதுக்கு நீங்க முதல்ல தேவனை தேடுங்க. ஆண்டவரை தேட தேட ஆண்டவருக்கு சமூகத்துல நம்ம ஜெபிக்கும் போது நமக்காக நம்ம அம்மா அப்பாய்க்கு, நம்ம பாட்டி தாத்தாய்க்கு, நம்ம பிறந்த பிள்ளைகளுக்கு ஜெபிக்கும் போது நம்ம குடும்பங்கள் சந்ததிகள் தலைமுறை 7 தலைமுறை 10 தலைமுறையில 1000 அந்த தலைமுறையில ஆசீர்வாதத்தை தான் பெற்றுக்கொள்ளுமா. எந்த தலைமுறையும் அழிஞ்சு போகாது. இல்லைன்னா நம்ம தலைமுறை முடிஞ்சோடனே நம்ம பார்க்க மாட்டோம் நம்ம இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கை என்ன நடக்குதுன்னு. ஏன்னா நம்ம மறிச்சு இறந்து போயிருவோம். அதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில அதுக்கு தலைமுறை எப்படி இருக்கும் நம்ம பார்க்க மாட்டோம்ல. அதுக்கு என்ன நடக்குது நம்ம தெரியாது இல்ல. ஹல்லேலூயா. அப்போ நம்ம சேர்த்து வச்ச பொண்ணு, தங்கம், வெள்ளி, என்ன சேர்த்து வச்ச ப்ராப்பர்ட்டிகள் இதெல்லாம் இது அழிச்சு போடுதா, எங்கே எப்படி போகுதுன்னு நம்ம தெரியாது இல்ல தேவ பிள்ளைய. அதனால இந்த உலகத்துல நான் சேர்த்து வச்சதை வச்சு என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு மட்டும் கனவு காணக்கூடாது. மற்றவங்களுக்கு ஏதாச்சும் சின்ன வியாதிகளை மாட்டி இருக்கிறாங்களா அவங்களுக்கு உதவி செய்வோம். ரொம்ப கஷ்டப்படுவாங்களா அவங்களுக்கு உதவி செய்வோம். அப்படி செய்யும் போது நல்லா படிக்க வைக்க பிள்ளைகளை முடியலையா அவங்களுக்கு உதவி செய்வோம். நம்ம பிள்ளைகளையும் தலைமுறைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு, எல்லாமே அழிஞ்சு போவாது. கொஞ்சம் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. ஏசப்பா, இந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா கடைசி நாட்கள்ல உங்கள் பொன்னும் பொருளும் ப்ராப்பர்ட்டியும் ஆண்டவரே ஒன்றுக்கும் உதவாதுன்னு சொன்னது போல இந்த நாட்கள்ல இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் தங்களால் முயன்ற அநேகருக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாக மாற உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, எத்தனை இந்த நாட்களில் எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது, என் தேவையை யாராச்சும் சந்திக்க மாட்டாங்களான்னு சொல்லி கண்ணீரோடு இந்த நேரத்துல யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ, இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகள், ஜெபிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில அவங்க தேவை சந்திக்க உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடத்தையும் இந்த தேவ பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. எத்தனை பேர் தேவையின் மத்தியினால தற்கொலைக்கு நேராக ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்கோ, அந்த தற்கொலையின் ஆவிகள், இவங்களை கிரியை செய்கிற தற்கொலையின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுகிறேன். ஆவியானவர் தாமே இரக்கம் செய் அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவரே, இந்த குடும்பங்களை மேன்மைப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.